அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம்ல மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. பொகலூர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ செந்தூர் கார்டனில் இந்த DTCP approval பெற்ற வீட்டு மனைகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 4.5 லட்சம். இங்கே வந்துட்டு நிறைய பில்டர்ஸ் வாங்கி வீடு கட்டி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ஒரு சென்ட்டோட விலை 4.5 லட்சம். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.